நாம் பார்க்க போகிறது கோயம்புத்தூர் ஸ்ரீ கோணியம்மன் தல வரலாறு பற்றி தான். கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது ஸ்ரீ கோணியம்மன் திருக்கோயில். இந்த கோயில் வரலாறு என்ன, சிறப்பு என்ன, பெயர் காரணம் பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ். விண்ணை தொடும் வகையில் இதன் பிரதான ராஜகோபுரம் அமைந்துள்ளது. மூணு நிலைகளை கொண்ட இந்த கோபுரத்தோட உச்சியில் அஞ்சு கலசங்கள் உள்ளன. அரச மரத்திற்கு கீழே மிக சில இடங்களில் மட்டும் காட்சி தரக்கூடிய ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர் இக்கோயிலில் எழுந்தருளியிருக்கிறார். இந்த விநாயகருடைய இரு புறங்களிலும் நாகர்களோட திருவடிவங்கள் உள்ளன. நவகிரகங்களுடைய சன்னதியும் இக்கோயிலோட சிறப்பாக அமைந்துள்ளது. மனைவியோடு அருள் புரியும் நவகிரகம், சப்த கன்னிகள், ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் சூரியனார் போன்ற சிறப்புகள் இக்கோயிலில் உள்ளது. கோவையின் அரசி, கோவை மாவட்ட காவல் தெய்வம் எனவும் இந்த கோணியம்மனை மக்கள் அழைப்பர். இருளர் இன தலைவரான கோவன் இக்கோயிலை கட்டினார். இதனாலேயே இந்த ஊருக்கு கோவன்புதூர் என பெயர் வந்தது. பின்னாளில் அதுவே கோயம்புத்தூர் என மருவியது. மக்கள் வேண்டும் எத்தனையோ வரங்களை வழங்கும் கோயில்கள் உள்ளது. ஆனால் இது குழந்தை வரம் தரும் கோயிலாக உள்ளது. இதன் சிறப்பு. புதிதாக புனரமைத்த கோயிலில் புதிய மூலவரின் சிலைகளை பிரதிஷ்டை செய்தனர். இருந்தாலும் முதன் முதலாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆதி விக்கிரகத்திற்கு தனி சன்னதி உள்ளது. கோன் என்கிற அரசன் வணங்கிய அம்மன், அதனால் கோணியம்மன் என்கிற பெயர் வந்தது. குடும்ப சிக்கல் தீர இங்கே வழிபட்டால் அனைத்தும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். இப்பகுதி மக்களுக்கு அமைதியையும் நிம்மதியையும் அருளும் தெய்வமாக கோணியம்மன் திருக்கோயில் உள்ளது.